சுமந்திரனை அனுர அழைக்கவில்லை, அழையா விருந்தாளியாகவே வந்தார், சந்திரசேகரன் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் மொட்டுக்கட்சி வேட்பாளர் ஒருவர் நிச்சயம் களமிறங்குவார், மஹிந்த நம்பிக்கை. கட்சியையும் நாட்டையும் அழித்த மைத்திரிக்கு பைத்தியம், சந்திரிகா கடும் தாக்கு. தேர்தலுக்கு செல்வதற்கான மனப்பான்மை அரசாங்கத்திடம் இல்லை, ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. அநீதிகளுக்கு எதிராக பாரிய போராட்டம், அணி திரளுமாறு மக்களுக்கு சம்பிக்க அழைப்பு. ரஃபா மீது தாக்குதல் உறுதி, இஸ்ரேல் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி மாநாட்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரனுக்கு தனிப்பட்ட அழைப்பை தமது கட்சி விடுக்கவில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார்.
விடுக்கவில்லை. ஒன்று. அதே நேரத்தில் வந்தவர்களை வரவேற்க வேண்டிய பண்புடையவர்கள் நாங்கள். அந்த வகையில் சுமந்திரன் எங்களுடைய கூட்டத்தின் இடை நடுவே வந்தபோது அவர்களை வரவேற்று அவர்களோடு உரையாடியதும் உண்மை. ஏனென்றால் சுமந்திரனோடு நாங்கள் ஒரு சில சட்ட நடவடிக்கை வேலைகளையும் கூட நாங்கள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய நட்புறவே தவிர அல்லது நாங்கள் அவர்களை வாருங்கள் என்ற அழைப்பினை, அவருக்கான அழைப்பினை நாங்கள் விடுக்கவில்லை என்பது இந்த இடத்தில் நான் திட்டவட்டமாக சொல்கின்றேன். ஒன்று. இரண்டாவதாக, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதன் பிறகு அந்த கூட்டத்தில் உள்ளே இருந்து ஒரு இரண்டு மூன்று நிமிடம் பேசியதன் மூலமாக சுமந்திரனமோ இந்தியாவில் நல்ல ஆட்சி நடக்கின்றது, இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் நடைபெறுகின்றன, இந்தியாவில் இருக்கின்ற சமஷ்டி முறை இருக்கின்றது, அந்த சமஷ்டி முறை தொடர்பாக நான் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் எடுத்து கூறினேன். அவ்வாறு எடுத்து கூறிய பொழுது அவர் அதனை செவிமடுத்துக் கொண்டார், அதனை உள்வாங்கிக் கொண்டார் என்ற தோரணையில் பேச்சுகளை அளப்பது இந்த நட்புறவுக்கு அவ்வளோ நல்லது அல்ல என்பதை சுமந்திரன் அவர்களிடம் நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர் ஒருவர் நிச்சயம் களமிறக்கப்படுவார் என அந்த கட்சியின் தலைவர் mahindarajapaksa நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எனினும் குறித்த வேட்பாளர் யார் என்பது தொடர்பான தீர்மானம் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் எனது மகனும் கட்சியின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ஷ களமிறங்க மாட்டார் என நான் நம்புகின்றேன். அத்துடன் கட்சி சார்பான வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும் என இதுவரையில் எந்தவொரு தரப்பினராலும் கோரப்படவில்லை. மேலும் கட்சியிலிருந்து விலகுவது மற்றும் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வது தொடர்பிலான தீர்மானங்களை மேற்கொள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு சுதந்திரம் உண்டு. இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு கட்சி ஒருபோதும் தடையாக இருக்காது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிளவு தொடர்பில் நான் கருத்து வெளியிட விரும்பவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நிரந்தரமாக மீள கட்டியெழுப்பும் நோக்கில் அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வாவை பதில் தலைவராக நியமிக்க நடவடிக்கை எடுத்ததாக அந்த கட்சியின் புரவலர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் நேற்று முன்தினம் கலந்து கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலராக இருந்த மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் கட்சியையும் நாட்டையும் அழிவு பாதைக்கு இட்டு சென்றதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு எல்லோரும் என்னிடம் சொன்னார்கள். ஆனால் பொதுச் செயலாளர் மைத்ரிபால பெரும் எதிர்பார்ப்புடன் வேண்டாம் என கூறினார். மைத்ரிபால சிறிசேன கட்சி அரசியலமைப்பை முற்றாக குழப்பிவிட்டார். நான் நீக்கப்பட்டதாகவும் மீண்டும் நீக்கவில்லை என்றும் கடிதங்கள் அனுப்பப்பட்டன. அவர் உண்மையிலேயே பைத்தியம்தான் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். நாட்டை முன்னேற்றுவதையே அரசாங்கம் பிரதான நோக்கமாக கொண்டுள்ளதால் தற்போதைய தேர்தல் ஒன்றுக்கு செல்வதற்கான மனப்பாங்கு அரசாங்கத்திடம் இல்லை என ஊடகத்துறை ராஜாங்க அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டனர். எரிபொருளுக்காக மக்கள் வரிசையில் நின்றனர். ஆனால் இம்முறை ஆடைகள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கடைகளில் மக்கள் அணிதிரள்வதை காண முடிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டத்தின் பலனாகவே இந்த மாற்றம் நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. தற்போதைய பொருளாதார வேலை திட்டத்தை தொடரவே விரும்புகின்றோம். சரியான நேரத்தில் தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும். தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் அதற்கு முகம் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூர் சபைகளில் இடம்பெறும் அநீதிகளுக்கு எதிராக பாரிய போராட்டங்களை நடத்த மக்கள் அணிதிரள வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேட்டுக் கொண்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் எண்ணெய், எரிவாயு, மின்சாரம் இல்லாத போது மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக எழுந்து நின்றார்கள். ஆனால் உள்ளூர் சந்தையில் இடம்பெறுகின்ற அநீதிக்கு எதிராக இதுவரையில் அத்தகைய நடவடிக்கைகளை மக்கள் எடுக்கவில்லை. எனவே நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிராக மக்கள் எழுந்து நிற்க வேண்டிய தருணம் வந்துள்ளது. முகப்புத்தகத்தில் காட்சிப்படுத்தலுடன் நாட்டு மக்கள் அனைவரும் அறியும் வகையில் விலை அறிவிப்பு முறையை அறிவிக்க வேண்டுமென அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் தாக்குதலானது ஆறு மாதங்களை கடந்து நீடித்து வரும் நிலையிலேயே இஸ்ரேல் பிரதமர் குறித்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ரஃபா மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தயாராகி வருகிறது. ரஃபா மீது தாக்குதல் நடத்தினால்தான் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான போரின் இலக்கு நிறைவடையும் என தெரிவித்துள்ளார். எனினும் ரஃபாவில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் பாலஸ்தீன மக்கள் இருப்பதால் ரஃபா மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா விருப்பம் தெரிவிக்கவில்லை எனவும் அம்மக்களை பாதுகாப்பான இடத்துக்கு வெளியேற்ற அமெரிக்கா வலியுறுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காசா மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இதுவரையில் முப்பத்து மூவாயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டதோடு எழுபத்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.